மண்டே அம்மாவும் நானும் டைல்ஸ் பார்க்குறதுக்காக பால் பண்ணைக்கிட்ட இருக்க அனுஜ் டைல்ஸ் தான் போயிருந்தோம். கேஜி டைல்ஸும் விசிட் பண்ணோம். பட் எங்களுக்கு அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிக்கல. ரேட் வேரியேஷனும் அதிகமாக இருந்துச்சு. பட் அனுஜ் டைல்ஸில் அவ்வளோ கலெக்ஷன்ஸு, அவ்வளோ வெரைட்டி. சிஸ்டர்ஸ் ரெண்டு சிஸ்டர்ஸும் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு ஃபோட்டோஸ் வீடியோமாக அனுப்பிகிட்டே இருந்தாங்க. பட் கடைசியில் ஷோரூமில் இருக்க எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் அப்படியே வீடியோ கால், அப்புறம் ஃபோட்டோஸ், அப்புறம் மினி வீடியோ எல்லாமே அனுப்பிவிட்டு ஃபைனலாக ஒரு ஃபைனலுக்கு வந்து செலக்ட் பண்ணியாச்சு. அம்மா பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த டைல்ஸ் தான் வந்து பாத்ரூம் டைல்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் ஸ்டெப்ஸுக்கு வந்து ரெண்டு ஸ்டெப்ஸுன்றதுனால இதை தான் சூஸ் பண்ணியிருக்கோம். பிளாக் கலர் வேணும்னாங்க. But black colour rate variation அதிகமாக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய டைல் எங்கள் வீட்டுக்கு தேவையில்ல, சின்ன வீடு அப்படின்றதுனால சின்னதாகவே செலக்ட் பண்ணியாச்சு. ஃபைனலி நாங்கள் வீட்டுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் வந்து இந்த ஆஷ் கலரும் பார்டருக்கு வந்து பிளாக் கலரும் கொடுத்துருந்தோம்.